அப்படின்னு எழுதிக்கலாம்.
சொல்லு.
சொல்லு ஸ்ரீ.
சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
சுவாமி.
சரணமையப்பா.
சுவாமி.
சரணமையப்பா.
சுவாமி.
சரணமையப்பா.
சுவாமி.
சரணமையப்பா.
சுவாமி.
சரணமையப்பா.
பரிமள விவானே.
சரணமையப்பா.
ஆதிங்க வல்லனே.
சரணமையப்பா.
தமிழ் வாழ்வனே.
சரணமையப்பா.
ஐயப்பா தெய்வமே.
சரணமையப்பா.
எங்கூர் நாதனே.
சரணமையப்பா.
பெரியான வட்டமே.
சரணமையப்பா.
நீர்மலை ஏத்தமே.
சரணமையப்பா.
நீர்மலை இறக்கமே.
சரணமையப்பா.
சிரமத்தி ஐயாவே.
சரணமையப்பா.
பம்பையில் பிறந்தவனே.
சரணமையப்பா.
துளசிமலை பாலகனே.
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே.
சரணமையப்பா.
கருப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
மணிமதி பகவானே.
சரணமையப்பா.
செங்கோட அரசே.
சரணமையப்பா.
ஆரியங்க ஐயாவே.
சரணமையப்பா.
மதுரை பாலகனே.
சரணமையப்பா.
மும்பை வாசனே.
சரணமையப்பா.
திருமணியே.
சரணமையப்பா.
சரணதி மகனே.
சரணமையப்பா.
இல்லாதி வீரனே.
சரணமையப்பா.
வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சுவாமி.
சரணமையப்பா.
சுவாமி.
சரணமையப்பா.
பகவானே, அண்ணாமலை ஜோதியே.
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே.
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே.
சரணமையப்பா.
உலகத்தில் காப்பவரே.
சரணமையப்பா.
எங்கள் குல தெய்வமே.
சரணமையப்பா.
கோயில் பங்காளனே.
சரணமையப்பா.
இல்லாளி வீரனே.
சரணமையப்பா.
திருமணி கண்டனே.
சரணமையப்பா.
அவரின் தோழரே.
சரணமையப்பா.
குங்குடி வாகனே.
சரணமையப்பா.
நோய் தீர்த்தவரே.
சரணமையப்பா.
திருமணின் குறை தீர்த்தவரே.
சரணமையப்பா.
அறிவின் குருவே.
சரணமையப்பா.
குருக்கு தரிசனம் அளிப்பவரே.
சரணமையப்பா.
சத்திய பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
நீலவஸ்தாரியே.
சரணமையப்பா.
தேவர்களே.
சரணமையப்பா.
ஒழிப்பவரே.
சரணமையப்பா.
தரிசனமே.
சரணமையப்பா.
சாமந்த நினைவர்களே.
சரணமையப்பா.
சிந்தனையில் நிறைந்தவரே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
எருமேலி சாஸ்தாவே.
சரணமையப்பா.
செங்கோயில் அரசே.
சரணமையப்பா.
ஐயாவே.
சரணமையப்பா.
திருமலை பாலகனே.
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே.
சரணமையப்பா.
ரட்சகரே.
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே.
சரணமையப்பா.
திருமால் திருமகனே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஈசனின் மகனே.
சரணமையப்பா.
இல்லா தெய்வமே.
சரணமையப்பா.
பரம்பொருளே.
சரணமையப்பா.
பரகாலம் காவலனே.
சரணமையப்பா.
போது மறைபொருளே.
சரணமையப்பா.
எல்லா திருமணியே.
சரணமையப்பா.
தங்கள் அருள்பவனே.
சரணமையப்பா.
சௌபாக்கியம் அளிப்பவனே.
சரணமையப்பா.
கலியுக வரதனே.
சரணமையப்பா.
கண்ட தெய்வமே.
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே.
சரணமையப்பா.
ஐய விஷய பிரியனே.
சரணமையப்பா.
கற்பூர பிரியனே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
மங்களமூர்த்தியே.
சரணமையப்பா.
மகர ஜோதியே.
சரணமையப்பா.
மகர விளக்கே.
சரணமையப்பா.
18ஆம் படியே.
சரணமையப்பா.
அதிபதியே.
சரணமையப்பா.
அடியை காக்கும் பஞ்சபூதங்களே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
18ஆம் படி கருப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
பெரிய கருப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
மாளிகைப்புறத்து அம்மனே.
சரணமையப்பா.
பஞ்சமாதேவி திருவருளே.
சரணமையப்பா.
மணி மண்டபமே.
சரணமையப்பா.
மீன்வலை ஏற்றமே.
சரணமையப்பா.
காட்சி மேடே.
சரணமையப்பா.
காட்சி குழியே.
சரணமையப்பா.
பம்பா கணபதியே.
சரணமையப்பா.
பம்பா வாசனே.
சரணமையப்பா.
பம்பா திருமணியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
யானை வட்டமே.
சரணமையப்பா.
யானை வட்டமே.
சரணமையப்பா.
களிமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
களிமலை இறக்கமே.
சரணமையப்பா.
அழுதா நதியே.
சரணமையப்பா.
ஒன்றே.
சரணமையப்பா.
ஆலவெட்டி நிலையமே.
சரணமையப்பா.
கல்லிடங்குன்றே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
இரும்பாறை கோட்டையே.
சரணமையப்பா.
இரும்பாறை கோட்டையே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
அக்னி குண்டமே.
சரணமையப்பா.
புஷ்ப குளமே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் மன்னித்து பொறுத்து காத்து ரட்சித்தருள வேண்டும்.
சகல குற்றங்கள் யாவும் பொறுத்து
ஸ்ரீ பொன்மான 18ஆம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதனானந்த சித்தன இணையப்ப சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே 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 கரிமூல பகவானே கோயில் அரசே மாவும் சங்குபாலாயமாவும் குளிகாயமாவும் பத்மாயமாவும் மகாபத்மாயமாவும் சிவஸ்வரூப லிங்கஸ்வரூப மூர்த்தியமாவும் அகத்தீஸ்வர சுவாமியமாவும் அகத்தீஸ்வர மூர்த்தியமாவும் அனந்தாசன சிம்மாசன யோகாசன பத்மாசனாயமாவும் அனந்தாசன மூர்த்தியமாக ராஜராஜேஸ்வரி செண்பகாவல்லி அம்பிகாயமாக செண்பகாதேவி அம்பிகாயமாவும் மந்திர புஷ்பாஞ்சலியும் சமர்ப்பயாமி.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம். சொல்ல சொல்ல ரெண்டு ரெண்டு பூவா போட்டுன்னு.
கீழே கொட்டிடாத.
போடு. ஓம் மகாசாஸ்திரே நம, ஓம் மங்களசாஸ்திரே நம, ஓம் மகாதேவாய நம, ஓம் அப்யயாய நம, ஓம் லோககாத்ரே நம, ஓம் லோகபத்ரே நம, ஓம் லோககத்ரே நம, ஓம் லோகபத்ரே நம, ஓம் திரிச்சாய நம, ஓம் ஜெகத்வராய நம, ஓம் லோதரக்ஷாய நம, ஓம் அக்ரண்யே நம, ஓம் ஸ்ரீமத்யே நம, ஓம் அப்ரபராக்கிரமாய நம, ஓம் சைமாரூபாய நம, ஓம் தீமகி தன்னோ கந்தபிரச்சோதயாத் பூதநாதாய வித்மஹே பவபுத்திராய தீமகி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத்.
மெதுவாங்க.
பூதநாதாய வித்மஹே பவபுத்திராய தீமகி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். லோகவீரம் மகாபூஜம் சர்வரக்ஷாஹரம் விபும் பார்வதி கிருதகானந்தம் சாஸ்தாரம் பரமாமிகம் பஞ்சரட்சாத்திய வீரஸ்யோ இஷ்டசித்திப்பரேன்மரः ரத்தப்பசன்னோ பகவா சாஸ்தா வசதி மானசே காத்யானாய வித்மஹே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். பூதநாதாய வித்மஹே பவபுத்திராய தீமகி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். சிம்மகேசாய வித்மஹே வாக்குசுத்தாய தீமகி தன்னோ சிவபிரச்சோதயாத். அன்னை லோபாமுத்ராம்பா சமேத அகத்தீஸ்வர சுவாமியே நமோ நம. அகத்தீஸ்வர மகாகுருவே நமோ நம. ஏகமுக தெய்வம் எந்த விஷயாமி யோவாஹ புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவாஹ வசுவான் பவதி சந்திரமாலாவான் புஷ்போ வசுவான் பிரஜாவாஹ வசுவான் பவதி ஏவம் வேத யோகாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஓம் காம் பவச தேவாய நமः, பவச தேவசுதாய நமः, பீமச தேவசுதாய நமः. புத்திராய தீமகி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். பூர்ண புஷ்கலாம்பா சமேத ஹரிஹர புத்திர சுவாமியே நமோ நம. ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஸ்ரீதர்ம சாஸ்தாவே, மணிகண்ட பிரபுவே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் ஹரிஹர சுதானந்த சித்தனையனையப்ப சுவாமியே, தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய சபரிகிரிதா.
அவ ஒரு புருஷன் அவ தான் போவா.
எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதானே? அவசரம்.